நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபிஎல் ரொம்பவே சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிளே ஆஃபுக்கு வந்து கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டாங்க. அதில் ரெண்டு அணிகள் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். Gujarat Titans and Delhi Capitals இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு கன்ஃபார்ம் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இன்னும் 2 மேட்சஸ் வந்து ஜெயிச்சா போதும், கன்ஃபார்ம் ஆயிடுவாங்க. மற்ற அணிகள்லாம் வந்து ரொம்ப போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இதுல வந்து Rajasthan Royals and Chennai Super Kings இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட எலிமினேட்டட் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான். அந்த மேட்சோட ரிசல்ட் வந்து அவங்களுக்கு நெகட்டிவா போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து எலிமினேட்டட் ஆயிடுவாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு சாம்பியன்ஸ் அணி. இது வரைக்கும் 10 தடவை பிளே ஆஃப்க்கு போயிருக்கு. அதில் 5 தடவை கப் வின் பண்ணியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அணி இந்த வருஷம் ரொம்பவே தடுமாறுது. எப்பவும் வந்து எம்ஐ அண்ட் சிஎஸ்கே இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு போட்டியாவே இருக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள. சம்டைம்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேருமே தடுமாறுவாங்க. இதுல வந்து அதிகமா மும்பை தான் நிறைய டைம் வந்து தடுமாறி இருக்கு. இந்த தடவை புதுசா வந்து மும்பை நல்லா போயிட்டு இருக்கு, சென்னை வந்து ரொம்ப தடுமாறி இருக்கு. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு ரசிகர்களுக்குமே வந்து அந்த ரெண்டு டீமும் அந்த ஒரு நல்ல ஒரு போட்டி இருந்தாதான் இன்னும் பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்ற மாதிரியே எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து இங்கே கொஞ்சம் மிஸ் ஆகுது. சோடை போன சூப்பர் கிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சூப்பர் கிங்ஸ் அணி வந்து எப்பவுமே வந்து ரொம்ப யங் வீரர்களை வந்து அணியில சேர்த்தது கிடையாது. ஸோ அது ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே வந்து கொஞ்சம் மெச்சூர்டான வீரர்களை வச்சுதான் அவங்க வந்து விளையாண்டுருக்காங்க. பெரிய ஸ்டேஜஸ்ல வந்து கொஞ்சம் யங் பிளேயர்ஸ் வந்து இருந்திருக்கலாம். மற்றபடி வந்து அவங்க வந்து ஏஜ்டு ஆர்மி அப்படின்ற மாதிரி தான் வந்து பல வருஷங்கள்ல சொல்லப்பட்டாங்க. 2018 அந்த 2 வருஷம் பேனுக்கு அப்புறம் 2018 வரும்போது ஒரு ஏஜ்டு ஆர்மி அப்படின்ற மாதிரி அழைக்கப்பட்டாங்க. இவங்க எப்படி கப் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க வந்து கப் வின் பண்ணாங்க. ஏன்னா சேன் வாட்சன், உத்தப்பா இந்த மாதிரியான நல்ல ஒரு பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாம் வச்சு தோனி கப் வின் பண்ணாங்க. ஸோ அப்போலாம் வந்து அவங்க மேட்ச் வின்னர்ஸும் ஆல்ரெடி நிறைய டீம்ல இருந்தாங்க. அவங்க வந்து விளையாண்டாங்க, மேட்ச் வின் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து 2023லேயும் வந்து கப் வின் பண்ணாங்க. ஸோ அந்த 2022-23க்கு அப்புறம் வந்து அந்த தோனி மட்டும்தான் சிஎஸ்கே அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்து ரசிகர்களுக்கு நிறைய வந்துருச்சு. ஸோ அதை வந்து நீங்கள் ஃபீல்டுலேயே பார்த்துருப்பீங்க. தோனி வரணும் அப்படின்றதுக்காக ஜடேஜா அவுட் ஆகணுன்ற மாதிரி ப்ரே பண்ணுவாங்க. ஜடேஜா அவுட் ஆனதுக்கப்புறம் எல்லாரும் வந்து கை தட்டுவாங்க, சிரிப்பாங்க, தோனி வராருன்னு சொல்லிட்டு ரொம்ப கூச்சலிடுவாங்க. இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? இது கிரிக்கெட்டை ரசிக்கிற ஒரு மனநிலையா அப்படின்றது சந்தேகமா இருக்கு. ஏன்னா சச்சின் டெண்டுல்கர் டெஸ்ட் மேட்சஸ்ல எல்லாம் வந்து 2 டவுன் இறங்குவார். அதுக்காக வீரேந்தர் சேவாக், கௌதம் கம்பீர், டிராவிட் இவங்க 3 பேரும் அவுட் ஆகணும்னா எல்லாருமே ப்ரே பண்ணாங்க. ஸோ எல்லாருமே வந்து வீரேந்தர் சேவாக் 100 200ன்னு அடிக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி கௌதம் கம்பீர் 100 150 அடிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ டிராவிட்டும் 100 போடணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே நல்லா அடிக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் சச்சின் டெண்டுல்கரும் வந்து நல்லா அடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே யோசிப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள அந்த கிரிக்கெட்டுன்றது சரி ஓகே ஷார்ட்டர் ஃபார்மேட்டு, இதில் வந்து நிறைய ஆடுறதுக்கான சான்ஸ் கிடைக்காது, அதுக்காக வந்து ஒரு பிளேயர் அவுட் ஆகணும்னு நினைக்கிறது. ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை டீம்ல கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். அது போக வந்துட்டு எல்லா பிளேயர்ஸ்க்கும் ஒரு கான்ஃபிடென்ட் எப்போ வரும்னா, அது வந்து ஒரு டீமா எல்லாருமே வந்து நாங்கள் சிறப்பாக செயல்படுறோம், ஒருத்தர் ஒருத்தர் ப்ரைஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட், ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரி இருந்தால் தான் ஒரு டீம் வந்து சூப்பராக ஜெயிக்கும். ஸோ அது சென்னை சூப்பர் கிங்ஸ்ல அந்த ஏர்லி ஸ்டேஜஸ்ல நிறையா இருந்தது. ஏன்னா ஆல்பி மோர்க்கெல்லாம் அப்போ அவருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். அதே மாதிரி மங்கூஸ் பேட்டை வச்சு ஹைடனுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். பார்த்திவ் பட்டேல் நல்லா ஒரு மதிக்கப்பட்ட ஒரு வீரராக இருந்தார். மைக்கேல் ஹசி, அப்புறம் பிராவோ, சுரேஷ் ரெய்னா, பத்ரிநாத் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்தார். பத்ரிநாத் எல்லாம் அவர் விளையாடும் போது அவருக்குன்னு சென்னை சூப்பர் கிங்ஸ்ல வந்து ஒரு மதிப்பு இருந்தது. அவர் மிடில் ஆர்டர்ல தூண் மாதிரி நிற்பாரு, நிறைய மேட்சஸ் வந்து காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அப்படி இருந்த ஒரு வீரர் இப்ப அவர் வந்து தோனி தோனின்னு தோனியை தான் வந்து ரொம்ப பிரைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு சிறப்பா வந்து வேற யாரையும் பிரைஸ் பண்றது கிடையாது. சிக்ஸர் ஆரோச்சாமி அப்படின்னு சொல்லிட்டு சிவம் துபே வந்து சொல்றாங்க. பட் அதுவுமே வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்கல. ஸோ அதனாலேயுமே வந்து அவரும் வந்து சரியா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்றது ஒரு விஷயம். பட் வந்து தோனியை மட்டுமே ஒரு மெயின் அட்ராக்ஷனா வச்சு இருக்கிறது தான் அந்த டீம்ல வந்து ஒரு ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்கை கொடுக்குதோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா எந்த வீரரும் பர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்கள ப்ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா தான் அது வந்து சிறப்பாக இருக்கும். ஆனால் வந்து எல்லாரும் பர்ஃபார்ம் பண்ணாலும் தோனி தான் தோனி தான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குள்ளேயுமே வந்து ஒரு நெகட்டிவ் வைப்புன்றது வரும். அதை வந்து ஜடேஜா வெளியிலே காமிச்சிட்டாரு. ஏன்னா அவர் அவுட் ஆகி போகும்போது எல்லாருமே சிரிக்கிறது அப்டாக்ஸுக்கு தெரிஞ்சிருக்கு, ரசிகர்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டே போட்டாரு. அந்த அளவுக்கு சென்னை ரசிகர்கள் ரவீந்திர ஜடேஜாவை ஓன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அதே மாதிரி இப்போ லாஸ்ட் 2 சீசன்ஸாக வந்து அவங்க அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து அதாவது ரவீந்திர ஜடேஜான்னு கிடையாது, தோனி இறங்குவாரு, அதுக்கு முன்னாடி வந்து யாரு அவுட் ஆகுறாரோ அவர் அவுட் ஆனா வந்து அப்படியே கை தட்டுறது, சிரிக்கிறது இப்படின்ற ஒரு மனநிலை. இது வந்து ஒரு சரியான ரசிக மனநிலை கிடையாது. இது ஒரு ரொம்பவே தப்பான மனநிலை. ஏன்னா வந்து தோனி வந்து 2 சிக்ஸ் அடிச்சா போதுமா, அப்ப சிஎஸ்கே ஜெயிச்சிருமா, 2 பாயிண்ட் கொடுத்துருவாங்களா? கிடையாது. ஸோ அது வந்து இப்போ ஒரு மெயின் ரீசனா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து 2018லாம் அப்படி கிடையாது. ஏன்னா தோனிக்கு வந்து ஈக்குவலான்னு சொல்ல முடியாது, தோனிக்கு கிட்டத்தட்ட கிட்ட வர்ற மாதிரி வந்து ஷேன் வாட்சன்லாம் பிரபலமா இருந்தார். ஸோ அவர் வந்து ஒரு முக்கியமான வீரராக பார்க்கப்பட்டார். உத்தப்பாவும் வந்து இந்தியன் டீம்லேருந்தே அந்த 2007 T20 world கப்லேருந்தே பிரபலமான ஒரு வீரர். அதுக்கப்புறம் வந்து ரெய்னா இருந்தார். இந்த மாதிரியான நல்ல வீரர்கள்லாம் இருந்தாங்க. அதனால அந்த ஒரு அட்ராக்ஷன்றது வந்து ஒரு டைவர்சிஃபைடா இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே வந்து ஒரே இடத்துல குவிக்கப்பட்டதுனால இப்போ தோனி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி இருக்கு. ருத்ராஜ் ருத்ராஜ்னு சொல்லிட்டு அவர் கேப்டன் ஆக்கணுன்ற போது நல்லா சொன்னாங்க. பட் ருத்ராஜ் கேப்டன் ஆனாரு. போன ஒரு சீசன் ஓரளவு ஆவரேஜா பண்ணாரு. இந்த சீசன்ல அவர் ஃபர்ஸ்ட் ஃபியூ மேட்சஸ் சரியா பண்ணல அப்படிங்கவும் அவர் கேப்டன்சிலேருந்து தூக்கி தோனிக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து அவருக்கு இன்ஜுரி அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பட் வந்து அதை நிறைய பேர் நம்பலை. அதுல நமக்குமே ஒரு சில சந்தேகங்கள் இருக்க தான் செய்யுது. இப்போ வந்து அதாவது அவங்க என்ன பண்ணாலும் அந்த அவங்களுக்குன்னு ஒரு திங்கிங் இருக்கும், அதை மாத்தாமையே வச்சுட்டு இருந்தாங்க. இந்த சீசன்ல அதை கொஞ்சம் மாற்றி யங் பிளேயர்ஸை கொஞ்சம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த யங் பிளேயர்ஸ் வந்துமே வந்து சம் மேட்சஸ் வந்து தோத்ததுனால இப்போ மறுபடியும் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி டீமுக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அதில் dewald brewis கொண்டு வந்து அது வந்து கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டா மாறி இருக்கு. அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட. அதே மாதிரி ஆயுஷ் மாத்ரே அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ரஷீத் அவர் வந்து ஒரு மேட்ச் பர்ஃபார்ம் பண்ணாரு, அதுக்கப்புறம் வந்து சரியா பண்ணல. இருந்தாலும் வந்து ஃபியூச்சர்ல அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். தோனிக்கு வந்து தோனி ஓகே இப்போ வந்து ஃபிட்டா இருக்கிறாரு, கீப்பிங்லாம் நல்லா பண்றாரு. பட் பேட்டிங்ல வந்து அந்த அளவுக்கு அவரால் பர்ஃபார்ம் பண்ண முடியல. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து ஒரு அதிரடியா ஆடி ஆரம்பத்துலேருந்தே அதிரடியா ஆடி ரன்கள் சேர்க்கிறது அப்படின்ற மாதிரி எல்லா டீமோட அப்ரோச்சும் மாறிடுச்சு. சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து அந்த ஓல்டு ஸ்கூல் அப்ரோச்லேயே இருந்ததுனால தான் இப்போ கடந்த சில வருடங்களா அது தடுமாறுது அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்தில் பவர் பிளேலேயே வந்துட்டு ஒரு 60-70 ரன்கள் அடிக்கணும் அப்படின்றது வந்து அந்த ஒரு அட்டாக்கிங் மைண்ட் செட் வேணும். அது வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தது. இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ இந்த யங்ஸ்டர்ஸை வச்சு க்ரூம் பண்ணி அவங்கள வந்து ஒரு பெரிய வீரராக வளர்த்து விடணும். அதுதான் தோனியோட ஒரு வேலையா இருக்கணும். ஏன்னா தோனி அவர்கள் கேப்டனா இருக்கும்போது யங்ஸ்டர்ஸை தான் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேரை வந்து டீமை விட்டு தூக்குனாங்க. இப்போ அதுவே வந்து அவர் விளையாடும் போது ஒரு பிரான்ச்சைசி அணிக்காக அதை பண்ண மாட்டேன் அப்படின்றது வந்து அது வந்து சரியா இருக்குமா அப்படின்றதும் நமக்கு ஒரு கேள்வியா இருக்கு. அவர் வந்து ஒரு மென்டரா இருந்து இந்த மாதிரியான பிளேயர்ஸை க்ரூம் பண்ணி சென்னை சூப்பர் கிங்ஸை வந்து கப் வின் பண்ண வச்சார் அப்படின்னா ஓகே, தோனினால வின் பண்ண வச்சார் அப்படின்னு அப்புறம் வந்து நம்ம பெருமையா சொல்லிக்கலாம். இன்னும் எத்தனை நாளைக்கு பிளேயர்ஸ் விளையாடுறத வச்சு இவர் வின் பண்றத தோனி தான் கப் வாங்கி கொடுத்தாரு, தோனி ஓகே, தோனி கேப்டனா இருந்தாரு, நிறைய வந்து முடிவு எடுக்கிறாரு, இல்லைன்னு சொல்லல. பட் வந்து இப்ப தோற்கிறாரே, இப்போ அதனால தோனி தான் தோற்கிறதுக்கான காரணம் அப்படின்னு தானே சொல்லணும். அதை மட்டும் ஏன் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுதான் நமக்கு ஒரு கேள்வியா இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ எப்படி வந்து 5 கப் வின் பண்றதுக்கு தோனி ஒரு காரணமா இருந்தாலும் இப்போ டீம் வந்து சரியா பர்ஃபார்ம் பண்ணாததுக்கும் தோனி தான் காரணம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாமே என் தலைவனுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து காசி தாத்தா சொல்லியிருப்பாரு. பட் இப்போ வந்து அந்த தலைவனுக்கு இப்போ எதுவுமே தெரியலையா, ஏன் டீம் ஜெயிக்கல, ஸோ அப்போ வந்து தோனி தான் காரணமா அப்படின்ற கேள்வி வந்து நமக்கு எழுது. அவர் வந்து அடுத்த சீசன்லாம் வந்து மென்டரா ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் என்னோட தனிப்பட்ட கருத்து. பட் வந்து பார்ப்போம், அவர் வந்து அடுத்த சீசன்ல கம்பேக் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது வந்து அவர் பிளேயரா இருந்து கம்பேக் கொடுக்குறாரா இல்லை ஒரு மென்டரா இருந்து கம்பேக் கொடுக்குறாரா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஒரு மெயின் அட்ராக்டிவ் ஃபோர்ஸா வந்துட்டு ஐபிஎல் இருந்தது. இப்போ வந்து அந்த அணி கொஞ்சம் தடுமாறுறது ஒரு கிரிக்கெட் ஃபேனா வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு வருத்தமாக தான் இருக்கு. ஸோ பார்க்கலாம், அடுத்த வருஷம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்புறேன். இன்னும் ஒரு 5 மேட்ச் இருக்கு. அதில் 5 மேட்ச்ல வின் பண்ணி ரன் ரேட்ல வந்தாலும் ஒரு ஸ்லைட் சான்ஸ் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பார்க்கலாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு Lucknow Super Giants and Mumbai Indians இவங்க 2 பேருக்கும் வந்து நடக்க போகுது. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணுங்க, இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கிளிக் டு ஹிட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.